Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் மருத்துவமனைக்கு செல்வதை தவிர்க்கும் இயற்கை உணவுகள். உடலில் உள்ள இரத்தம் சுத்தமில்லாமல் இருந்தால் உடல் அசதி, காய்ச்சல், வயிற்றுப் பொருமல், சுவாச கோளாறுகள் போன்றவை உண்டாகும். இதனால் உடலின் அடிப்படை சக்தியான இரத்தத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வது அவசியமாகும். இயற்கை உணவு மூலம் இரத்தத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ளலாம். பீட்ரூட் சாப்பிட்டு வந்தால் புதிய இரத்தம் ஊறும். செம்பருத்தி பூவை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் வெட்டை சூடு தீர்ந்து இரத்தம் விருத்தியாகும். முருங்கைக்கீரையை துவரம் பருப்புடன் சமைத்து ஒரு கோழி முட்டை உடைத்துவிட்டு கிளறி நெய் சேர்த்து நாற்பத்தி ஒரு நாட்கள் சாப்பிட்டு வர இரத்தம் விருத்தியாகும். நாவல் பழத்தினை தினமும் சாப்பிட்டால் கூட இரத்தம் விருத்தியாகும். இஞ்சி சாற்றுடன் தேன் கலந்து சாப்பிட்டால் இரத்தம் சுத்தப்படுத்தப்படுகிறது. தக்காளி பழம் கூட இரத்தத்தை சுத்தமாக்குமாம். ஆனால் வாத நோய் உள்ளவர்களுக்கு ஒத்துக்கொள்ளாது. இலந்தை பழம் இரத்தத்தை சுத்தம் செய்வது மட்டுமன்றி சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்வதோடு பசியையும் தூண்டும் தன்மை கொண்டது. இன்றைய காலகட்டத்தில் பெரும் அச்சுறுத்தலாக இருப்பது இரத்த குழாய் அடைப்பு. இதனை சாதாரணமாக தவிர்த்து விடலாம். தினமும் ஒரு கப் தயிர் சாப்பிட்டு வந்தால் இது ஏற்படாமல் தடுக்கலாம். கொதிக்க வைத்து ஆறிய நீரில் சீரகப்பொடியை ஊற வைத்து குடித்து வந்தால் போதும், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தலாம் என்கிறது இயற்கை வைத்தியம். ஒரு டம்ளர் மோரில் எலுமிச்சை பழச்சாறு பிழிந்து சாப்பிட்டாலும் இரத்த அழுத்தம் சீர்படும். இது தவிர அகத்தி கீரையை வாரம் மூன்று தடவை சாப்பிட்டு வந்தாலும் இரத்த கொதிப்பு கட்டுப்படும். இரத்தக்கட்டு சுளுக்கு நிவர்த்தியாக மஞ்சள், உப்பு, சுண்ணாம்பு ஆகியவற்றை வெந்நீர் விட்டு அரைத்து அந்த விழுதை சூடு செய்து சுளுக்கு ஏற்பட்ட இடத்தில் பற்று போட்டால் சரியாகிவிடும். விளாம்பழம் இரத்தத்தில் உள்ள கிருமிகளை அழிக்கும். இப்படியான ஏராளமான மருந்துகளை இயற்கை உணவு தன்னகத்தை கொண்டுள்ளது. அவற்றை முறையாக அளவாக சாப்பிட்டாலே மருத்துவமனைக்கு செல்வதை தவிர்த்து விடலாம். இன்றைய tamilvoice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் மருத்துவமனைக்கு செல்வதை தவிர்க்கும் இயற்கை உணவுகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.